Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு 2 days random routine vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், மல்லி புதினா தழை சட்னி. இது வந்து தோசைக்கும் இட்லிக்கும் சாப்பிட்டுக்கலாம், அப்படி சாப்பாட்டுக்குமே வந்து சாப்பிட்டுக்கலாம். சொரக்காய் வந்து இருந்தது. அந்த சொரக்காயில் தேங்காய் பூ போட்டு பொரியல், நல்லா வெண்டைக்காயில் முழுசு முழுசாக சின்ன வெங்காயம், முழுசு முழுசாக பூண்டு, வெண்டைக்காயை எண்ணெயிலேயே வறுத்து அந்த குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, புளிக்குழம்பு மாதிரி அந்த குழம்பு வந்து வச்சுருக்கோம். அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மோர் அடித்து வச்சாச்சு. இப்போல்லாம் டெய்லியுமே மோர் அடித்து வச்சிட்றது தான். தயிர் வந்து யாரும் அதிகமாக ஊற்றிக்கிறதே கிடையாது. மோர் அடித்து மோராகவே ஊற்றிக்கிறோம். அப்படி இல்லைன்னா குடிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மோராகவே வச்சுக்கிறோம். சமையல் வேலை எல்லாமே கடகடன்னு முடிச்சுட்டு பாப்பா ரெண்டு பேத்துக்கும் ஸ்கூல் லீவு. ஸோ அதனால் அவங்கள பார்க்க வேண்டியது, ஸ்கூல் தாட்ட வேண்டியது, டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுறது, அந்த வேலைகள் எதுவுமே கிடையாது. ஹஸ்பண்டை மட்டும் ஆஃபீஸ் தாட்டி விட்டால் போதும். அடுத்து அந்த சமையல் வேலை எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு கிளம்பி வந்து பிஸ்னஸ் வேலைக்கு வந்து வந்துடுறது. இன்றைக்கி இந்த பேக்கிங் எல்லாமே பண்ணி முடிச்சாச்சு. கொரியர்காரங்க வந்து எடுத்துட்டாங்க. இந்த வீடியோ சாயந்தரம் போல் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அக்காவும் தங்கச்சியும் காலையிலிருந்து ஆட்டமுனா ஆட்டம், நல்லா ஜாலியாக எந்த அளவுக்கு விளையாட முடியுமோ அந்த அளவுக்கு விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. லீவ் விட்டங்காட்டி நானும் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டர்ப் பண்ணுறதே கிடையாது. எப்படியோ விளையாடுங்க அப்படின்னு சொல்லி விட்டுறது. சாயந்தரமாவது அந்த ஸ்கூலில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா ஹோம்ஒர்க்கு, குளிச்சுட்டு சாயந்தரம் வேலைக்கு வந்த பிள்ளைங்கள்லாம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் குளிச்சுட்டு அந்த ஹோம்ஒர்க்கையாவது எழுதுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பேரும் எழுதிக்கிட்டு இருக்காங்க. காலையில் வச்சுருந்த அந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் இருக்குது. சட்னி காலி ஆயிடுச்சு. கொஞ்சமாக பொரியல் வந்து இருக்குது. பொரியல் தேங்காய் பூ போட்டிருக்கங்காட்டி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெட்டிருக்கும், அது வந்து சாப்பிட முடியாது. கொஞ்சமாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு மட்டும் இப்போதைக்கு வச்சுக்கலாம். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா அரிச்சு வச்சுட்டேன். குழம்பு வந்து இனிமேல் தான் ஏதாவது வந்து செய்யணும். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. என்னடா செய்யலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். கோயில் பொங்கல் அந்த கூறுக்கறி வந்தது பார்த்தீங்களா, அதில் வந்து இருந்த கொஞ்சம் மட்டனும் நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா, அதில் இருந்த கொஞ்சம் சிக்கனும் பேலன்ஸ் வந்து இருக்குது ஃப்ரிட்ஜில். சரி இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று செய்யலாம் அப்படின்ட்டு என்னடா செய்யலான்னு யோசித்தேன். பாப்பா ரெண்டு பேரும் அந்த ஹோம்ஒர்க்கெல்லாம் எழுதி முடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. சரி அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே கேட்போம், என்ன வேணும், மட்டன் வேணுமா சிக்கன் வேணுமா அப்படின்ட்டு கேட்டேன். அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வேணும்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆக்சுவலாக நாட்டுக்கோழி தான் பிடிக்கும், மட்டன் வந்து அந்த அளவுக்கு பிடிக்காது. ஆனால் ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் வந்து சாப்பிட மாட்டாங்க. நாட்டுக்கோழியாகவே இருந்தாலும் ஒரு 2 பீஸ் தான் சாப்பிடுவாங்க, அவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் அப்பாவுக்கு பிடிச்சதே செஞ்சுருங்கம்மா, மட்டனே செஞ்சுருங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொன்னாங்க. ஆஹா, எனக்கே கொஞ்சம் ஷாக் ஆகிடுச்சு. சரி ஓகே மட்டனே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரிட்ஜில் இருந்து மட்டனையே எடுத்துட்டேன். காலையில் வச்ச புளிக்குழம்பு வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு மாதிரியெல்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, செமி கிரேவி மாதிரி வச்சாவே போதும். ஐஸ் க்யூப் வந்து பார்த்திங்கன்னா டம்ளரில் இங்கே கீழேயும் இருக்குது, இருந்தாலும் டம்ளர்லேயுமே வந்து பிடிச்சி வச்சுருக்கோம்.
எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த மோர் அடிக்கிறதுக்காக கொஞ்சம் ஐஸ் க்யூப் வந்து போட்டோம்னா நல்லா அந்த வெண்ணெய் வந்து திரண்டு வரும். மோர் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அதுக்காக டம்ளர்ல எல்லாம் ஐஸ் க்யூப் வந்து பிடிச்சி வச்சுருக்கோம். மட்டன் ஃப்ரீசரில் வச்சங்காட்டி நல்லா ஃப்ரீஸ் ஆகி இருக்குது. இது எப்படியும் ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தண்ணியில் வந்து போட்டு வச்சுருந்தோன்னா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எடுத்து குக்கரில் வேக வைக்கிறதுக்கே சரியாக இருக்கும். ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுருந்துட்டு குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன், மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மட்டும்தான் போட்டிருந்தேன், வேறு எதுவுமே போடல. மட்டன் மூழ்கிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி. இதில் வந்து மட்டன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவு, இல்லைன்னா 1/4 கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக, ஒரு 10 கிராம் 20 கிராம் கம்மியாக அந்த மாதிரி வந்து இருக்கணும். அவ்வளோ 1/4 கிலோ வந்து மேக்ஸிமம் வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதை வந்து அப்படியே அங்கே குக்கரில் வந்து போட்டு வச்சுட்டு இங்கே வெங்காயம், தக்காளி, என்னென்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அது குக்கரில் மட்டன் வந்து வேகிறதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே கட் பண்ணி வச்சிடலாம். சன்சி ஹோம்ஒர்க் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா டிவி வந்து பார்த்துக்கிட்டு இருந்தா. நான் சமையல் செய்கிறதுக்கு வந்தங்காட்டி சரி கொஞ்சம் அம்மாவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கிற பாத்திரமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கழுவி கொடுத்துட்ருக்கா. இது எல்லாம் எனக்கு இந்த வேலை செய்யி அந்த வேலை செய்யி அப்படின்னு ஒவ்வொரு முறையும் அவட்ட கூப்பிட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அவளே வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பார்த்தானா அவளே வந்து தெரிஞ்சுப்பா, அம்மா நானே வந்து ஹெல்ப் பண்ணிட்டுங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்ப் பண்ணுவா எனக்கு. மட்டன் குக்கர்லேயே நல்லா பூவாட்ட வெந்துருச்சு. வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாமே போட்டு, தக்காளி இதெல்லாமே போட்டு வதக்கி விட்டு அந்த மட்டன் வெந்த தண்ணி எல்லாமே ஊற்றியாச்சு. மசாலாவும் போட்டாச்சு. நைட் சாப்பாட்டுக்கு காலையில் வச்ச வெண்டங்காய் புளிக்குழம்பு, அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் மோர் அடித்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான். இனி இந்த வீடியோ அடுத்த நாள் காலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த வாரம் அகாராலேருந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர். நான் வந்து இது வரைக்கும் எலக்ட்ரிக் ரைஸ் குக்கர் யூஸ் பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம். நல்ல வெயிட்டாக ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க ப்ராடக்ட். உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. காய்கறி எல்லாம் ஏதாவது தனியாக வேக வைக்கணும் அப்படின்னா இது போல் ஒரு பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. 2 கரண்டி கொடுத்துருக்காங்க. ஒரு கரண்டி ரைஸ் எல்லாம் குக் பண்ணி எடுக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சூப் வைக்கிறதுக்கு ஒரு மெஷரிங் கப்பும் வந்து கொடுத்துருக்காங்க. ரைஸ் குக்கரோட பாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் பாடியில் வந்து கொடுத்துருக்காங்க. மேனுவல் புக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயே எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துட்டாங்க. சாப்பாடு வைக்கிற இந்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து செராமிக் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. வெளியில் இது போல் ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. வெளியில் மெஷரிங் அந்த இது எத்தனை லிட்டர் பிடிக்குங்கிறது எல்லாமே கொடுத்துருக்காங்க. நாம் எத்தனை லிட்டருக்கு வந்து வைக்கிறோங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் 5 லிட்டர் வரைக்கும் அரிசி, தண்ணி எல்லாமே கலந்து வந்து வச்சுக்கலாம். இந்த திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் சாதம் வந்து அடியில் பற்றி போகிறது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இருக்காது. அரிசி அளவு தண்ணி வந்து ஊற்றிட்டேன். அதுக்கு மேலே காய்கறி வேக வைக்கிற அந்த பிளேட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிளேட் வந்து வச்சுட்டு அது மேலே உருளைக்கிழங்கும் நான் வந்து பார்த்திங்கன்னா வேக வைக்க போகிறேன். ஜஸ்ட்டு இந்த ரைஸ் குக்கரை வந்து ஆன் பண்ணி விட்டோம்னா வார்ம் மோடில் வந்து வந்துடுது. அதுக்கப்புறம் கீழே நான் வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த ஹீட்டிங் மோடில் வந்து வச்சிடணும். ஹீட்டிங் மோடில் வச்சுட்டு ஆக்சஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்குது. ஏதாவது நம்ம தக்காளி சாதம், வெரைட்டி ரைஸ் இதெல்லாம் வந்து செய்கிறோம்னா தாளிச்சு விட்டு அப்படியே கூட நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். உள்ளே வந்து அரிசியும் தண்ணியும் அளவு தண்ணியும் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சிடலாம் அப்படின்ட்டு அதையும் சேர்த்து வேக வச்சுட்டேன். இது வந்து 5 லிட்டர் கெப்பாசிட்டி பிடிக்கிற குக்கர். எல்இடி லைட் டிஸ்பிளேவும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. டச் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து டச் பண்ணி வச்சுக்கலாம். வார்மில் இருந்தது குக் பண்ண ஆரம்பித்ததும் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஹீட்டுக்கு வந்து மாறிடுச்சு. சாதமும் உருளைக்கிழங்கு பொரியலும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் குக்கரில் வந்து வச்சுட்டேன். அது வச்சுட்டு வந்துட்டு அப்படியே சைடில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருங்காயும் பருப்பும் சாம்பார், அந்த பருப்பு தண்ணியை இருத்து ரசம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ரசம், முட்டைக்கோசு பொரியலும் வந்து செஞ்சுட்டேன். சன்சிக்கும் சுகஸ்திக்கும் முட்டைக்கோஸ் பொரியல் அந்த அளவுக்கு பிடிக்காது. உருளைக்கிழங்கா இருந்தால் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அவங்களுக்காகத்தான் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன். சரி, இந்த குக்கர் எப்படி குக் பண்ணுது, என்ன மாதிரி இது இருக்குது அப்படின்னு பார்த்தேன். இங்கே பாருங்கள், ஆவி போகிறது தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த க்ரீன் கலர் இது வச்சுருக்க பாருங்கள், அப்படியே ஆவி வந்து பார்த்தீங்கன்னா போகுது. நம்ம நடுவில் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறனாலும் சுவிட்ச் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஹீட்டிங் அந்த ஆப்ஷனில் இருந்து குக் ஆகிட்டு இருந்தது. குக் ஆனதையும் ஒரு சவுண்டு வந்து வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் இந்த வார்ம் பட்டனில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் வந்து பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சாப்பாடு ரெடி, நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்தது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து வந்திருக்கு. அந்த அளவுக்கு ஹார்டாலாம் இல்லை, நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. ஒரு சிலர் வந்து வேக வச்சு சாப்பிட்ற காய்கறிகள்லாம் வேணும் அப்படிம்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். ரைஸ் வந்து நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குதுங்க. எனக்கே செம்ம ஷாக்கிங். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். குக்கரில் கூட ஒரு சில டைம் தண்ணி அதிகமாக போச்சுன்னா குழஞ்சு போயிடும், அடியில் பற்றி போயிடும். அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. சாதம் நல்லா பொல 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 பொலன்னு உதிரி உதிரியாக வந்திருக்குது பாருங்கள். மழை காலத்துல எல்லாம் சாப்பாடு வச்சா சூடாக இருக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்சுட்டு இதுலேயே வந்து வச்சிடலாம். அப்புறம் காலையில் வந்து லேட்டாக ஒர்க்குக்கு வந்து போகிறோம், சரி நம்ம வந்து லேட்டாக அரைச்சி வச்சா போதும் அப்படின்னா நீங்கள் போட்டு செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகி ஆஃப் ஆகிக்கும். நல்லா சூடாகவே இருக்கும். நமக்கு வேணுங்கும் பொழுது நம்ம வந்து அதை எடுத்து வந்து சாப்பிட்டுக்கலாம். நல்லா சூடாகவே இருக்குது. எலக்ட்ரிக் ரைஸ் குக்கரில் சாதம் வந்து வெடிச்சிட்டேன். அப்படியே உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா பொடி மாஸ் மாதிரி செய்வோம் பார்த்தீங்களா, அது போல் பொடி மாசும் வந்து செஞ்சுட்டேன். 2 in 1 ஒரே இதில். இந்த ப்ராடக்ட் அமேசானில் இருக்குது. அமேசான் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள். காலையில் சமையல் வேலை எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். காலையில் ஒரு முறை, சாயந்தரம் ஒரு முறை கம்பல்சரி குளிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. சரியான வெயில் வந்து வாட்டுது. குளிக்கும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. குளிச்சுட்டு வந்துட்டு கொஞ்சம் வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. வெளியில் போகும் பொழுது நம்ம கவசம் எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கணும். கண்ணாடி, ப்ளூடூத்து, அதுக்கப்புறம் மொபைல் இருக்கான்னு பார்த்துக்கணும். தண்ணி இப்போ கொண்டுட்டு போகாமல் வெளியில் போயிட்டோம்னா அவ்வளோதான் காலி. தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் பாட்டில், சன்சி வாட்டர் பாட்டில் இது வந்து தேவையில்லை அவளுக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி வெளியில் போகிறது வரதுக்கெல்லாம் வந்து அவளோட வாட்டர் பாட்டில் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
நான் வந்து கிளம்பிட்டேன் கொஞ்சம் வெளியில் போகணும் அப்படிங்கிறதுக்காக. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. நான் இல்லைனாலுமே இவங்களே வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலைகளும் செஞ்சுடுவாங்க. அட்ரஸ் வச்சு பார்த்து கிராஸ் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி எத்தனை பாட்டில்ஸ் வந்து போகும், என்னென்ன பொருள் வந்து போகுது அப்படிங்கிறது எல்லாமே கிராஸ் செக் பண்ணி அவங்களே வந்து பண்ணிடுவாங்க. நான் சன்சி ரெண்டு பேரும் வந்து வெளியில் வந்து கிளம்பிட்டோம். குட்டி பாப்பா வந்து வரல, குட்டி பாப்பா வரவே மாட்டா. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் வர்றாங்க இல்லைங்களா, அவங்களோட சேர்ந்து ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் வந்து வரலைங்கம்மா அப்படின்னு சொல்லிடுவா. அவங்களோட இருந்துப்பா. வேலைக்கு வர பொண்ணோட ஒரு குட்டி பையன் வந்து வர்றான், அவன் கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்துப்பா அவ. சரி அவளை வந்து கூட்டிகிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நை நை நச்சு பண்ணுவா. வெயிலும் அதிகமாக இருக்குது. அதனால் அவளை விட்டுட்டு நானும் சன்சியும் கிளம்பிட்டோம். கொஞ்சம் பேங்க் வேலையெல்லாம் இருந்தது, அது எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிராசரிஸ் வந்து இந்த மாதம் வந்து வாங்காமல் இருந்தது. சரி அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். வீட்டிலேருந்து வரும் பொழுதே லிஸ்ட் எழுதி கொண்டுகிட்டு தான் வந்திருந்தேன். லிஸ்ட் இருக்கிற பொருளெல்லாம் எங்கே இருக்குதுன்னு தேடி பார்த்து வாங்கிட்டு இருக்கேன். என்னதான் கிராசரிஸ் எல்லாம் வாங்குறதுக்கு சூப்பர் மார்க்கெட் வந்தாலும் லிஸ்ட் எழுதி கொண்டு வந்தாலும் வேணுங்கிற பொருள் ஒன்று, வேண்டாங்கிற பொருள் ரெண்டு வாங்குறதுக்கு கை வந்துடும். ஏதாவது வந்து எடுத்து பார்க்க தோணும். ஓ இதெல்லாம் வாங்கலாமா, ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு தோணும். ரெண்டு முறை எடுத்து எடுத்து பார்ப்பேன். மூணாவது முறை வந்து பார்த்திங்கன்னா வேண்டாம் கௌரி அதெல்லாம் வாங்கினா வேஸ்ட்டு தானே அப்படின்ட்டு வச்சுப்புட்டு வந்துடுவேன். அது வந்து என்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் தான், வேண்டான்னு வச்சுட்டே வந்துடுவேன். பாப்பாவுக்கும் அந்த குட்டி பையனுக்கும் டிராயிங் புக்கு கலரிங் புக்கெல்லாம் வாங்கலான்ட்டு அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டும் வாங்கினேன். தக்காளி வீட்டில் சுத்தமாக இல்லை, 35 ரூபாய்ன்னு சொன்னாங்க ஒரு கிலோ. சரி ஓகே ஒரு 2 கிலோ வாங்கிக்கலாம், வாங்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு தாக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு அது வந்து ஒரு 2 கிலோ வாங்கிட்டு இருக்கேன். சுகஸ்திக்கு ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருக்காங்க. 2 ரூல் நோட்லேயும் 4 ரூல் நோட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் ரைட்டிங் வந்து எழுதுறதுக்காக கொடுத்துருக்காங்க. பழைய 2 ரூல் நோட்டு 4 ரூல் நோட்டில் வந்து பாதி பேஜ் வந்து முடிஞ்சிருச்சு. அதனால் புது நோட்டாக தான் வாங்கணும். நான் வந்து சரி தக்காளி பொறுக்கிட்டு இருக்கிற டைமிங்கில் சன்சி நீ போய் அவளுக்கு வந்து 2 ரூல் நோட்டு 4 ரூல் நோட்டு வாங்கிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னேன். எனக்கா வாங்கி கொடுக்குறீங்க, நான் எதுக்கு போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னால், உனக்கு வாங்கினா என்னடி அவளுக்கு வாங்கினா என்ன, போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு போய் தங்கச்சிக்கு தேவையான நோட்டும் வாங்கிட்டு வந்துட்டா. மளிகை கடையில் இருக்கும்போதே ஒரே ஆட்டம், என்னை பேக்கரி கூட்டி போங்க, பேக்கரி கூட்டி போயிட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஏதாவது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னால் சரி ஓகேன்ட்டு அப்படியே பேக்கரிக்கும் கூட்டியாந்தாச்சு. அவளுக்கு வேணுங்கிற கேக் சாக்லேட் ஃப்ளேவர் அதுதான் ரொம்ப பிடிக்கும், அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நீ மட்டும் நாங்கள் வந்து வெளியில் வந்தால் எப்போவுமே வீட்டில் வேலை செய்கிற பொண்ணுங்களுக்கும் சுகஸ்தி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் ஏதாவது பஜ்ஜி போண்டா என்ன இருக்குதோ அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போவோம். நாங்களும் சாப்பிட்டு அவங்களுக்கும் தேவையான பார்சலும் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்பொழுது மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1:30 1:45 போக இருக்கும். இந்த தடம் மண் தடம் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா செருப்பு போடாமல் நடந்து வந்தோம்னா பூக்குழி இறங்குனா எப்படி இருக்கும் அது போல் வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து இருக்குது. நடக்கவே முடியலைங்க செருப்பு போடாமல், அந்த அளவுக்கு வெயில் கொளுத்து கொளுத்துன்னு இருக்குது. பேக்கரியில் ஏதோ சாப்பிட்டோம் ஸ்நாக்ஸு, ஆனால் எனக்கு அந்த அளவுக்கு வயிறு நம்பலை, சரியான பசி, எப்படா வீட்டுக்கு வந்து சாப்பிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
வீட்டுக்கு வந்து சாப்பிட்டாலுமே சாப்பாடு, குழம்பு, ரசம் காலையில் அத்தனை ஐட்டம் செஞ்சோம். ஆனால் அது எல்லாமே ஃபுல்ஃபில்லாக சாப்பிட முடியல. வயிறும் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பண்டமாக தான் கேட்குது. ஜூஸு, தண்ணி, மோர் அந்த மாதிரி தான் வந்து கேட்குது. சாப்பாடு போட்டு பிசைஞ்சு குழம்பு, ரசம், பொரியலோடு இந்த வெயிலுக்கு சாப்பிடவே முடியல. சரி, கடையிலிருந்து பார்த்திங்கன்னா மாங்காய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மாங்காயை கட் பண்ணி போட்டு பழைய சாப்பாடு வந்து கரைச்சி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி மாங்காயை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பழைய சாப்பாடு எப்போவுமே ரெகுலராக வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிறேன். பழைய சாப்பாட்டை சரி இந்த மண்பானையில் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு மண்பானையில் எடுத்து போட்டாச்சு. வேணுங்கிற சாதம் போட்டு தண்ணி ஊற்றி உப்பை போட்டு மோர் ஊற்றி மாங்காய், பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் இது எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு செம. அந்த மாங்காவோட புளிப்பு, பச்சை மிளகாயோட அந்த காரம் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது சாப்பிடுங்க. இது சாப்பிட்டா ஒரு மாதிரி மனசும் குளு குளுன்னு இருக்கிற மாதிரி, வயிறும் குளு குளுன்னு இருக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்பெல்லாம் மத்தியானத்துக்கு மட்டும் பழைய சோறு வந்து குடிக்கிறது கிடையாதுங்க. நைட்டுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா பழைய சாப்பாடே குடிக்கலாமா இல்லை கம்மஞ்சோறு ஏது குடிச்சிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. இந்த பழைய சாப்பாட்டு கூடயே கம்மஞ்சோறு வந்து செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா கம்மஞ்சோறையும் போட்டு பிணைஞ்சு ஒரு கைப்பிடி அளவு கம்மஞ்சோறும் போட்டுக்கலாம். கம்மஞ்சோறும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. சரியான காம்பினேஷன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்பா வெயிலில் சுற்றிட்டு வந்ததுக்கு நல்லா இந்த ஜக்கு வழியாக பழைய சாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குடிச்சிட்டேன். வயிறும் நிறைஞ்சிருச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. சரி ஓகே, சித்த நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு மனசுக்கு தோணுச்சு. ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நானும் நினச்சேன். ஆனால் இவளுக்கு அக்காவும் தங்கச்சியும் ரெஸ்ட் எடுக்க விடலை. சாப்பிட்டு முடிச்சதையும் போகலாம் வாங்க அப்படின்னு கிளம்பிட்டாளுங்க. ஒரு அரை மணி நேரம் கூட இல்லை. எங்கேன்னு பார்க்குறீங்களா? ஹேர் கட் வந்து பண்ணலான்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸ்கூல் லீவ் விடட்டும், அதுக்கப்புறம் ஹேர் கட் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணுறதுக்கு போயே ஆகணும்னாங்க. அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்தோம், மளிகை கடைக்கு பேங்க்குக்கும் சலுப்பாக இருக்குது வேணாண்டின்னு. அதெல்லாம் முடியாது, போயே ஆகணும் வாங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே போகலாம் வாங்கன்னு ரெண்டு பேர்த்தையும் கூட்டிக்கிட்டு ஹேர் கட் பண்ணுறதுக்கு வந்துட்டேன். சன்சி சுகஸ்தி ரெண்டு பேர்த்தோட அந்த லீவ் ரொட்டீன் vlog video வந்து போஸ்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? டெய்லியும் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. அதுவும் வந்து போஸ்ட் பண்ணுறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அந்த வீடியோக்காக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருக்கும். யூனிஃபார்ம் எல்லாம் தேவையா இல்லையான்னு எடுத்து வைக்கிறது, நோட் புக்கு, கர்ச்சீஃப் தவல் அந்த மாதிரி வீடியோஸ் தான், டிஃபன் பாக்ஸ் எல்லாம் அந்த மாதிரி வீடியோஸ் தான் வந்து போட்டுட்ருக்கோம். அதில் வந்து கொஞ்சம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வருது. பிள்ளைங்களை கொடுமை பண்ணுறீங்க, லீவில் கூட விளையாட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அதுவும் அவங்களோட வேலைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சொல்ல சொல்லத்தான் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க, வீடியோ வந்து வீடியோக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணாங்க. அப்படிலாம் கிடையாது. அவங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் தான். அவங்க ரெண்டு பேருமே லைக் பண்ணி அம்மா இன்னைக்கு இது க்ளீன் பண்ணலாம், நாளைக்கு அதை பண்ணலாம், இன்னைக்கு இந்த வீடியோ போடலாம் அப்படின்ட்டு அவங்களே தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட இதுக்காக பண்ணுறீங்கன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்கிறீங்க. அதுக்காக இப்போ என்ன பண்ணியாச்சுன்னா, இனிமே சன்சிகா சுகஸ்திகா ரெண்டு பேர்த்தோட அந்த ரொட்டீன் பிளாக், லீவ்ல என்ன பண்ணுறாங்க, ஸ்கூல் டேஸில் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் வீடியோ வந்து இனிமேல் கண்டிப்பாக வராது. நம்ம சேனல்லையும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நமக்கு அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறாங்கன்னா, சன்சி சுகஸ்தியை அவங்களோட ஓன் வாய்ஸில் பேச சொல்லுங்கள், நீங்கள் வாய்ஸ் ஓவர் வந்து கொடுக்க வேண்டாம், அவங்கள வந்து பேச சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த ரெண்டு ப்ராப்ளத்துக்கும் ஒரே சொல்யூஷனாக வந்து பார்த்தீங்கன்னா சன்சி சுகஸ்தி அவங்களோட அந்த ரொட்டீன் பிளாக், லீவ்லியாக இருந்தாலும் சரி, ஸ்கூல் போகும் பொழுதாக இருந்தாலும் சரி, அவங்க என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த ரொட்டீன் பிளாக்கு அவங்களோட வாய்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இனி வராது. சன்சிகாக்குன்னு தனியாக ஒரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா சன்சிகா தான். சன்சி சுகஸ்தி அவங்க ரெண்டு பேர்த்தோட ரொட்டீன் பிளாக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்றதாகட்டும், அவங்க அது மட்டும் இல்லாமல் இந்த மேக்ஸ் கிளாஸ், சன்சி வந்து ஒரு மேக்ஸ் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணியிருந்தா இல்லைங்களா, அதில் வந்து நிறைய மேக்ஸில் ஷார்ட்கட்ஸ் எல்லாம் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருந்தாங்க. சன்சிகாவோட சேனல்லையுமே கொஞ்சம் ஷார்ட்கட்ஸ், அந்த மேக்ஸ் வந்து எப்படி ஈஸியாக போடலாம் அப்படிங்கிறதுக்கான அந்த ஷார்ட்கட்ஸ் வீடியோ, அப்புறம் கொஞ்சம் படிக்கிறது, விளையாடுறது, சாப்பிட்றது, அவங்க ரொட்டீன் அப்படிங்கிறது எல்லாமே இனிமேல் டெடிக்கேட்டடாக அந்த சேனலில் சன்சி சுகஸ்தி அவங்களோட வாய்ஸ் ஓவரில் வந்து வரப்போகுது. நம்ம சேனலில் நாம் எப்பவும் போல் நம்மளோட ரொட்டீன் விலாகை வந்து பார்க்கலாம். சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சன்சிகா தான். இந்த சேனல் வந்து பார்த்தீங்கன்னா நிலா குட்டி, நம்மளோட குட்டி பாப்பா நேமில் இருக்குது இல்லைங்களா, அதனால் அந்த சேனல் வந்து சன்சினே வந்து வச்சாச்சு. அந்த சேனலுக்கான லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் லிமிட்டடான ஒரு 10 வீடியோஸ்குள்ளே தான் வந்து போட்டிருக்கோம். மேக்ஸ் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் வீடியோஸ், அது மட்டும் இல்லாமல் அந்த மேக்ஸ் பான்சு கிளாஸில் அவள் கற்றுக்கிட்டது ஷார்ட்கட்ஸ், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் ரொட்டீன் அந்த மாதிரி வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அதில் நீ வந்து அவங்க ரெண்டு பேர்த்தோட வாய்ஸில் வந்து கேட்கணும், அவங்களோட ரொட்டீன் வீடியோஸ் வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த சேனலில் வந்து இனி வந்து பார்த்துக்கலாம். சேனலுக்கான லிங்க் கீழே கொடுக்குறேன். சன்சிகான்னு நீங்கள் டைப் பண்ணிங்கனாவே வந்துடும். இப்போதைக்கு அந்த சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும்தான் பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் லாங் வீடியோவும் வருமா என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் வீடியோஸில் வந்து பார்த்துக்கலாம். வீக்லி ஒரு லாங் வீடியோ, டெய்லியும் ஷார்ட்ஸ் வீடியோ கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்கோம். தேவைன்னா சேனலுக்கான லிங்க் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். குட்டி பாப்பாவுக்கு ஹேர் கட் வந்து பண்ணியாச்சு. மஷ்ரூம் கட்டிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும். பண்ணி அந்த பட்டாம்பூச்சியை தலையில் குத்துனதும் போதும், மேடம்க்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா லேயர் கட் மாதிரி வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டா. லேயர் கட்டெல்லாம் வேணாண்டி, மறுபடியும் ஸ்கூல் போனால் ஜடை பின்ன முடியாது அப்படின்னு சொன்னேன். 2 மாதம் இருக்குது இல்லைங்கம்மா, 2 மாதத்துக்குள்ளே வளர்ந்துக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ட்டு லேயர் கட்டே தான் வேணும்ட்டா. லேயர் கட் மட்டும் கிடையாதுங்க, முடி இங்கே பாருங்க எவ்வளோ இருக்குதுன்னு. நான் வேலைக்கு போன டைமிங்கில் தான் அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடி வெட்டி விட்டேன். அதுக்கப்புறமும் ஒரு முறை முடி இப்போ ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வெட்டிட்டா. அதுக்கப்புறமும் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ முடி நல்லா வளர்ந்துருச்சு. ஆனாலும் முடி வெட்டணும்னு சொல்லி இங்கே பாருங்க எவ்வளோ முடி வெட்டுறான்னு பாருங்க. எனக்கு தான் வெட்ட வெட்ட மனசே ஒரு மாதிரி இருந்தது. ஏ வெட்டாதடி வெட்டாதடி அப்படின்னு. அத்தை ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வெட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டா. இங்கே பாருங்க அப்படியே வெட்டியாச்சு. அப்படியே வெட்டி அந்த கொத கொதன்னு அங்கங்கே பார்த்தீங்கன்னா யூ கட்டு அந்த மாதிரி நார்மல் கட்டு மாதிரி ஷேஃபெல்லாம் கிடையாது. கொத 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 கொதன்னு அங்கே எல்லாம் கட் பண்ணி விட்டு அப்படியே முடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லேயர் லேயராக தொங்குற மாதிரி. கட் பண்ணும் பொழுது ஒன்றும் பெரிய வித்தியாசம் தெரியல. ஆனால் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த வெயிலுக்கு அதுக்கும் முடியை வச்சுக்கிட்டு அவனால் மெயின்டைன் பண்ணவும் முடியல. குளிச்சு சிக்கெடுத்து எண்ணெய் வச்சு அத்தனை வேலை பண்ணவும் முடியல. எனக்கு கட் பண்ணி விட்ருங்க, ஸ்கூல் வரும்போது வந்துக்கும் அப்படின்ட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. டக்குன்னு ஒரு கேட்ச் கிளிப்போ ஒரு போனி டெயில் போட்டாவே அழகாக இருக்கிற மாதிரி இருக்குது. சன்சிக்கம் கட் பண்ணி முடிச்சாச்சு. எப்படியோ ஹேர் கட்டோட விட்டிங்களே வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். இந்த 2 நாள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ இதோட முடியுது. சன்சியோட சுகஸ்தியோட ஹேர் கட் வந்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.